சந்தி பிடிச்சத ஓம் கம் கணபதி நம ஸ்ரீ மாதா கணபதி.
ப்ராப்பர்ட்டிஸ் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள வாடிக்கையாளர்கள், நிறுவனத்தின் நலம் விரும்பிகள், மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸின் இளம் சிங்கங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு உற்சாகமாக ஒரு கிளாப் பண்ணி இது பண்ணுவோமா? Thank you. எப்பவுமே ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும்போது உற்சாகம்ன்றது இம்பார்ட்டன்ட். ஓகே, மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினாறு வருடங்களாக சென்னை மற்றும் புறநகரில் பல்வேறு விதமான லேஅவுட் வந்து நம்ம வந்து பண்ணி மோர் தென் ஃபோர் தௌசண்ட் கஸ்டமர்ஸ்க்கு வந்து வீட்டு மனைகளை கொடுத்துருக்கோம், தனி வீடுகள் கொடுத்துருக்கோம். அண்டு வங்கி கடன் பெற முடியாதவர்களுக்கு மாத தவணையில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ ஸ்கீம் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ சென்னை மாநகரத்தில் ஒரு ரெப்யூட்டடான இன்ஸ்டிடியூஷனாக பதினாறு வருஷமாக நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது லே அவுட் ஆல்ரெடி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாலும் இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வர்ஷா கார்டன் அப்படின்ற ப்ராஜெக்டை லான்ச் பண்ணுறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வெற்றிக்கு, நிறுவனத்தின் வெற்றிக்கும் ஒரு நூற்றி முப்பது லே அவுட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை விற்பனை செய்வதற்கு வாய்ப்புகளையும் வியாபார ரீதியான வளர்ச்சிக்கும் பாடுபட்ட அனைத்து Madras City Properties leaders as well as அனைத்து நிலை ஸ்டாஃப் மெம்பர்ஸ்க்கும் இந்த தருணத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஓட சோஷியல் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், ஆர் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும், டிவி அண்ட் மீடியா அண்டு ஊடகவியல் நண்பர்கள் பல்வேறு தருணங்களில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட நியூ ப்ராஜெக்ட் லான்ச்சுக்கு சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்மில் யூடியூப்பில் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்து ஒரு ரீச் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கீங்க. ஸோ இந்த வர்ஷா கார்டன்ன்ற ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணப்பாளையம் பருத்திப்பட்டு ஆவடியிலிருந்து பூந்தமல்லி போகக்கூடிய பிரதான சாலையில் கண்ணப்பாளையம் என்ற ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இன்சைட் ஒரு நல்ல ரெசிடென்ஷியலுக்கு மத்தியில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வீட்டு மனைகளை இன்னைக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இங்கே வந்து ஒரு சதுரடி வந்து மூணாயிரத்தி அறநூறுபா அப்படின்ற அடிப்படையில் ஒரு சதுரடி வீட்டு மனைகளும், தனி வீடுகள் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டர்ஸ் கையில் கட்டி முடித்த வீடுகள் வந்து வாங்கும்போது ஒரு ரேட் இருக்கும். ஸோ தனி வீடுகள் ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ், ஐம்பத்தி ஒரு லட்சத்துலேருந்து நம்ம வந்து தரோம். எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து எய்தர் பிளாட் வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் கஸ்டமருக்கு இந்த ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி எண்ட் டு எண்ட் சொல்யூஷன், வீட்டுமனை வாங்குறது முதல் கிரகப்பிரவேசம் வரை என்னென்ன சர்வீசஸ் வந்து வேணுமோ, பட்டா அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், electricity connection, building plan approval, வீடு கட்டுவதற்குண்டான எளிமையான வசதிகள் அனைத்துமே மெட்ராசிட்டி properties end to end solution வந்து வாங்கி தரும். மனை வாங்குறதுக்கும் சரி, வீடு கட்டுறதுக்கும் சரி, பேங்க் லோன் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டுமனை துவக்க விழாக்கு வருகை தந்துள்ள வாடிக்கையாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ஸோ உங்களோட வீட்டு மனைகளை முன்பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த தருணத்தில் நம்மளோட மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட Varsha garden project brochure launch பண்ணுறதுல I am very happy. I request all the leaders kindly receive the copies and சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த இருபத்தெட்டு வீட்டு மனைகளையுமே உங்கள் கையில் நிறைய ப்ராஸ்பெக்டிவ் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, you have to identify, okay, the number of prospective customer in Avadi சரௌண்டிங்கில் இருக்கவங்க. ஸோ வந்து இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து ட்ராவல் ஆகக்கூடிய அளவு தான் வந்து ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ஷார்ட் ரூட் வந்து அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பஸ் கன்வீனியன்ஸ் வந்து இருக்குது. நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ், இங்கே எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், சவேதாவாக இருக்கட்டும், ஏசிஎஸ்ஸாக இருக்கட்டும், பல்வேறு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், பல்வேறு எல்லா எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ், ஸ்கூல்ஸ் விட்டுடலாம், காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் சென்னை புறநகரில் தான் இருக்கும். அந்த அடிப்படையில் நமக்கு இங்கேருந்து மெடிக்கல் காலேஜஸ் வந்து சுற்றி சுற்றி இருக்குது. பனிமலர் அண்ட் அதே மாதிரி ராஜலட்சுமி, நிறைய கிட்டத்தட்ட ஒரு இருபது engineering college and medical colleges வந்து சரௌண்டிங் ஏரியாவில் இருக்குது. அதே மாதிரி four hundred feet road connecting road, railway station and job employment பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக பட்டாபிரம் ஐடி டைட்டில் பார்க் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கேயும் வந்து ஒரு ஐடி கேம்பஸ் வந்து வரதுனால நிறைய எம்ப்ளாய்மெண்ட்ஸ் வந்து வரும். நிறைய வளர்ச்சி திட்டங்கள் இருக்குது. கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மாஸ்டர் பிளானில் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கிரிட் ஆஃப் ரோட்ஸ், நிறைய வந்து சாலை வசதிகள் எல்லாமே குறுகிய சாலை எல்லாமே முப்பது அடி, நாற்பது அடி, அறுபது அடி, நூறு அடி அப்படின்னு வந்து மாற்றணுன்ட்டு தமிழ்நாட்டில், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக மெட்ரோ சிட்டிஸில் வந்து சென்னையில் பொறுத்த வரைக்கும் நிறைய கிரிட் ஆஃப் ரோடு வந்து ப்ரொப்போஸ் ஆயிருக்கு. அது ஆல்ரெடி அந்த லிஸ்ட் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த விதத்தில் இங்கே பக்கத்தில் ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு வந்து பருத்திப்பட்டுலேருந்து நானூறு அடி ரோடு வரைக்கும் ஒரு ப்ரொப்போஸ் ஆயிருக்கு. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, வாட்டர் அண்டு சுவையான குடிநீர், எலக்ட்ரிசிட்டி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிறதுனால ஸோ நம்மளோட ஸ்டாஃப் மெம்பர்ஸ்க்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக ஓகே இந்த இருபத்தெட்டு பிளாட்டை நமக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிளாட் எடுத்தால் கூட இன்றைக்கே முடிக்கலாம். ஸோ சீக்கிரமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நிறைவு பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பெருமையுடன் வழங்கும் வர்ஷா கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப். இது வந்து கண்ணப்பாளையம் பருத்திப்பட்டு ஆவடி கார்பரேஷன் லிமிட்ல ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பஸ் டெர்மினஸ்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸ் டிராவலிங் டைம்ல இருக்கு. பூந்தமல்லியிலிருந்து ஆவடி நோக்கி வரக்கூடிய பிரதான சாலையில கண்ணப்பாளையம் என்ற இடத்துல வர்ஷா கார்டன் என்ற ஒரு ப்ராஜெக்டை மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் இன்றைக்கு லான்ச் பண்றோம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இதுல வந்து இருபத்தெட்டு வீட்டு மனைகள் கொடுத்துருக்கோம். மனையின் அளவுகள் எட்நூறு சதுரடியிலிருந்து இருக்கு. இங்க ஒரு மனையின் விலை முப்பத்தி ஒரு லட்சம் முதல் தனி வீடுகள் ஐம்பத்தி ஒரு லட்சம் வரை. சென்னையில ஒரு அழகிய வீடு ஒரு பட்ஜெட்ல கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள்ல மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு தலை சிறந்த முறையில செயல்பட்டு இருக்கோம். வீட்டு மனை வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் வங்கி கடன் எண்பது சதவீதம் வரை ஏற்பாடு பண்ணி தரோம். இங்க மனை வாங்குறவங்க உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதற்குண்டான அனைத்து வித வசதிகளும் இங்க இருக்கு. ஸோ பாதுகாப்புக்கு சுற்றிலும் வீடுகள், electricity three phase E B line, ground water நல்ல சுவையான குடிநீர் இருக்கு. போக்குவரத்து வசதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவடி ரயில் நிலையம், பஸ் டெர்மினஸ், அதே மாதிரி இந்த பிரதான சாலையில ரெகுலர் டிரான்ஸ்போர்ட் வந்து இருக்கு. அதே மாதிரி ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி, இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நம்ம சைட்டை சுற்றி இருக்கு. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள், பட்டாபிராம் டைடல் பார்க், அதே மாதிரி ஆவடி ஹெவி ஃபேக்டரி, இங்கேருந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டையாக இருக்கட்டும், அம்பத்தூர் ஐடி நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ட்ராவல் ஆகக்கூடிய அளவில் இருக்குது. Four hundred feet connectivity, SIPCOT, இந்த மாதிரி சைட்டை சுற்றி, ஓகே, இது சிட்டி உள்ளே இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து மனை வந்து ஒரு ஃபேமிலிக்கு வீடு கட்டுற இடமாவும் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் ஒரு சொத்தாகவும் வாங்குறவங்களுக்கு அமையும். So C M D A and RERA approval இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகல் வந்து கிளியராக இருக்கிறதுனால பேங்க் லோன் வந்து முப்பத்தி ரெண்டு பேங்க்லேயும் லோன் அவைல் பண்ணிக்கலாம். எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் வந்து தரும். அண்ட் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கரண்ட்லி சென்னையில் இருபதுக்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகள் தற்போது செஞ்சுட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஸோ அந்த அடிப்படையில் ஓஎம்ஆர் சிறுசேரி, கூடுவாஞ்சேரியில் பாண்டூர், பெருமாட்டு நல்லூர், ஆவடி பக்கத்தில் திருநின்றவூர், வேப்பம்பட்டு, திருவள்ளூர், அதே மாதிரி போரூர், பூந்தமல்லி, மாங்காடு, அண்டு மாத தவணையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் படப்பை அண்டு திருவள்ளூரில் மாத தவணையிலையும் நாங்கள் வந்து தரோம். ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான வாய்ப்புகளும் சென்னையில் இருக்கவங்களும் ஆர் தமிழ்நாட்டில் இருக்கவங்களும் சென்னை பக்கத்தில் வந்து வீட்டு மனை வாங்கணும் என்றாலும் சரி, அண்ட் அதற்குண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளை தரும். ஸோ லோன் எலிஜிபிலிட்டி இல்லை, ஒரு பேங்க்ல லோன் எலிஜிபிலிட்டி இல்லைனாலும் அவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ ஸ்கீம் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பேங்க்லேயும் தேவைப்படக்கூடிய அளவில் up to eighty percentage bank loan ஒரு ஒரு கஸ்டமருக்கு வாங்கி தரோம். ஒரு சில கிளைண்ட்டுக்கு வந்து சிபில் இஷ்யூஸ் ஆர் ஐடி இந்த மாதிரி வருமான சான்றிதழ் இல்லைனாலும் என்பிஎஃப்சி, ஓகே, தனியார் வங்கியிலையும் அஹ், வங்கி கடன் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ராசியான அண்ட் நம்பிக்கையான நிறுவனம். ஸோ நம்மளோட நிறுவனத்தில் இது வரைக்கும் பதினாறு வருடங்களில் ஒரு நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் ம- பொதுமக்கள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. சிட்டி உள்ள பொறுத்த வரைக்கும் அப்ரிசியேஷன் வந்து ஆஹ், நல்லா இருக்கும். ஸோ வந்து நம்ம கையில் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty five percentage to fifty percentage appreciation கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் வாழ்வாதாரத்துக்கு உண்டான, வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய இடத்துல தான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொதுவாக நாங்கள் லே அவுட் அமைக்கிறோம். புக்கிங், வீட்டுமனை முன்பதிவுல இருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன சேவைகள் தேவைப்படுதோ, building plan approval, three phase E B, engineering plan, construction support எல்லாமே மனை வாங்குறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அனைத்து விதமான அஹ், வசதிகளும் வாடிக்கையாளருக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்ல பண்ணித்தரும்.
சார், இன்னைக்கு இனாகிரேட் பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை பிளாட் சார் சேல்?
இன்னைக்கு வந்து ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணி இருபத்தெட்டு பிளாட்ல தற்போது வரை ஒரு பத்து பிளாட் புக்காக இருக்கு. அண்ட் இன்னொரு பதினெட்டு பிளாட் இருக்கு. அஹ், நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம், சுற்றி வீடுகள் இருக்கிறதுனால அஹ், மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு. ஃபர்ஸ்ட் பேசிக்காக என்னன்னா, வீடுங்கள்லாம் பக்கத்துல இருந்தா அஹ், மக்களுக்கு வாங்குறதுக்கு ஏதுவா இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட், அவங்களோட பட்ஜெட்ல ஒரு மனை வாங்கணும். நார்மலாக வந்து பெரிய பெரிய மனைகள் வாங்குறதுக்கு அஃபோர்டபிலிட்டி இல்லாமல் இருக்கும். இது சிறிய மனைகள்ன்றதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு ஏற்ற ம அஹ் மனையை வாங்கி பட்ஜெட்ல வீடு கட்டிக்கிறதுக்கு உண்டான எல்லாவித ப்ரொவிஷன்ஸுமே இருக்கு. கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கு, nine five double zero one double four double four six and nine five double zero one double four double four nine என்ற இணைப்புக்கு தொடர்பு கொண்டு அவங்களுக்கு எங்கெல்லாம் வீட்டு மனைகள் இருக்கு அண்ட் வீட்டு மனைகள் வாங்குறதுக்கு உண்டான அஹ், வசதிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அஹ், விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் எனி டைம் அவங்க காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நூற்றுக்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் பண்ணியிருந்தாலும் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எளிய முறையில் மக்கள் வாங்குவதற்கு சென்னை சுற்றி அனைத்து திசைகள்லையுமே வீட்டு மனைகளை வச்சிருக்கோம். ஸோ வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வீட்டு மனையோ இல்லை தனி வீடுகளோ எங்கள் நிறுவனத்தில் வாங்கலான்ட்டு கேட்டுக்கிறோம்.